விகடனின் UlagaCinema.
இன்னைக்கு நம்ம உலக சினிமா சீரீஸ்ல பார்க்க போறோம். படத்தோட பேரு TOGETHER. 2002 ரிலீஸ் ஆச்சு. அப்பா பேரு Liu Cheng, பையன் பேரு ஜியாச்சுன். சைனால ஒரு சின்ன கிராமத்துல இவங்க வீடு இருக்கு. பையனை எப்படியாச்சும் பெரிய வயலினிஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு அப்பாவுக்கு மட்டும்தான் ஆசை, பையனுக்கு இல்ல. அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வரும்போது மட்டும் வயலின் வாசிச்சா போதும். ஏன்னா சின்ன வயசுல அவங்க அம்மா வயலின் மட்டும்தான் இவனுக்காக விட்டுட்டு போனாங்க. இந்த நேரத்துல சைனால நேஷனல் வயலின் காம்படிஷன் பெய்ஜிங்ல நடக்குது. உடனே லீ சாங்கும் தன்னோட மகன் ஜியாச்சுன் அந்த போட்டியில கலந்துக்கணும், அதே ஊர்ல தங்கி வயலின் வாசிக்கிறத பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொந்த ஊரை மொத்தமா தொடச்சு காலி பண்ணிட்டு பெய்ஜிங்க்கு கிளம்புறாங்க. அங்க ஜியாச்சுன் நேஷனல் வயலின் காம்படிஷன்ல கலந்துக்கிறான். நம்ம ஊர் படம்னா முதல் பரிசு வந்திருக்கும், பட் சைனா படமாச்சே 5வது பரிசு தான் கிடைக்குது. போட்டி முடிஞ்ச உடனே வயலின் மாஸ்டர் ஒருத்தரை Liu Cheng போய் சந்திக்கிறாரு. சார், என் பையனுக்கு எப்படியாச்சும் வயலின் கத்துக் கொடுங்க அப்படின்னு அவர் காலை பிடிச்சி கெஞ்ச, முதல்ல அவர் மாட்டேன்னு சொன்னாலும் கடைசியில வேற வழி இல்லாம ஒத்துக்கிறார். அவர் ஜியாச்சுனுக்கு சொல்றதெல்லாம் மூணே விஷயம் தாங்க. இசைன்றது இதயத்திலிருந்து வரணும், பலனை எதிர்பார்க்காம ஆர்வத்தோட கத்துக்கணும், உங்க அம்மா ஞாபகம் வரும்போது மட்டும் இல்ல எப்பவுமே வாசிக்கணும். இப்படி இருக்க டூயட் படத்துல வர்ற மாதிரி ஜியாச்சுன் அவன் வீட்டுல வயலின் வாசிக்கிறத பக்கத்து வீட்டுல இருக்கிற பொண்ணு லில்லி கேக்குது. அவனை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு நிறைய பரிசெல்லாம் கொடுக்குது. ஊருக்குள்ள எல்லா ஆட்களோடையும் அந்த பொண்ணுக்கு அப்படி இப்படின்னு ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஜியாச்சுனை மட்டும் சொந்த சகோதரனா பாத்துக்குது. இந்த நேரத்துல ஜியாச்சுனோட அப்பா Liu Cheng தன்னோட மகனை அந்த ஊர்லயே வயலின் வாசிக்கிறதுல பெரிய திறமகார பார்ட்டியான மாஸ்டர் you கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனா இந்த நேரத்துல லில்லிக்கும் அதோட பாய் ஃப்ரெண்டுக்கும் சண்டைன்னு தெரிஞ்சு தன்னோட வயலின் அடக வச்சு பாய் ஃப்ரெண்டுக்கு ஹீரோ ஜியாச்சுன் ஹெல்ப் பண்றாரு. உண்மையான அன்புனா உயிரையும் கொடுக்கறது இங்க மட்டும் இல்லைங்க, சைனாலயும் இருக்கு. ஆனா இது அவங்க நைனாக்கு தெரிய வர காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. பின்ன தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? உடனே மகனும் கத்திட்டு வெளில போயிடுறாப்ல. சரி, நம்மனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு லில்லி போய் மாஸ்டர் you கிட்ட கெஞ்சி நம்ம ஹீரோ ஜியாச்சானுக்கு சீட் வாங்குறா. சத்தியமா சொல்றேன் சார், அந்த சீனு பாத்தீங்கன்னா உங்க கண்ணில் தண்ணி வந்துடும், அவ்வளோ எமோஷனலா இருக்கும். ஸோ ஹீரோ வாசிக்கிறத மாஸ்டர் you கேட்குறாரு. கேட்ட உடனே கிளாஸ்ல சேர்த்திக்கிறார். அடுத்து வர இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல கலந்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா அதுக்கு பணம் வேணுமே. ஸோ Liu Cheng பணம் புரட்டுறதுக்காக ஊருக்கு போறாரு. ஆனா அப்பாவை விட்டுட்டு இருக்க முடியாம ஜியாச்சுன் கிளம்ப அப்பதான் முக்கியமான விஷயத்த மாஸ்டர் you சொல்றாரு. அது Liu Cheng அவனோட அப்பாவே கிடையாது. அருணாச்சலம் படத்துல ருத்ராட்சத்தோட குழந்தை கிடைச்ச மாதிரி ஜியாச்சுன் வயலினோட அவங்க அப்பா கிட்ட கிடைச்சிருக்கான். ஸோ இந்த நேரத்துல அவன் வாழ்க்கையவே மாத்த போற போட்டியா இல்ல அவங்க அப்பாவோட அன்பா, இது ரெண்டுல ஜியாச்சுன் எதை சூஸ் பண்ணான்? இதுதான் சார் கிளைமேக்ஸ். படம் பார்க்குறப்போ தயவு செஞ்சு கர்ச்சீஃபை கையில வச்சுங்க.
ஏன்னா டயலாக்ஸ்லாம் அவசியமே கிடையாது. வெறும் மியூசிக் மூலமாவே உங்க கண்ணிலிருந்து தண்ணி அருவியா கொட்டும். லில்லி ஜியாச்சுன் மேல காட்டுற அன்பு, ஜியாச்சுன் அவங்க அப்பா மேல காட்டுற அன்பு, master you our student ஜியாச்சுன் மேல காட்டுற பாசம், இப்படி ஒவ்வொன்றும் உங்களை போட்டி போட்டு அழ வைக்கும். இன்னொரு இடத்துல ஜியாச்சுன் அடக வச்ச வயலினை மாஸ்டர் you யாருக்குமே தெரியாம வாங்கிட்டு வருவாரு. இது மூலமா உண்மையான ஒரு குரு திறமையை மட்டும்தான் எதிர்பார்ப்பார் அப்படின்றத டைரக்டர் சொல்லாம சொல்லியிருப்பாருங்க.
விகடனின் UlagaCinema.